தாகங்கள் தீராதடா, நம்பிக்கை உன் கையில் ரேகையடா. Don't worry, be happy, don't worry. மாற்றங்கள் ஒன்றேதான் மாறாதடா, கண்ணீரில் தாகங்கள் தீராதடா, நம்பிக்கை உன் கையில் ரேகையடா. Don't worry, be happy, don't worry. இறையேசுவில் இறை சொந்தங்களை, இன்று தாயாம் திருச்சபை புனித பவுலடிகளாரின் மனமாற்ற விழா, மறைசாட்சியானதற்கு விழா, நற்செய்தியை பறைசாற்றியதற்கு விழா, இயேசுவின் திரு இதயத்திற்கு விழா. ஆனால் அது என்ன, மனமாற்றத்திற்கு இத்தகைய விழாவா? திருவிவிலியம் கூறுவது போல பத்து நீதிமான்களை காட்டிலும் ஒரு பாவியின் மனமாற்றத்தை குறித்து விண்ணுலகில் வானதூதர்கள் அகமகிழ்வார்களாம். ஆம் அன்பின் சொந்தங்களை, அத்தகைய மனமாற்றத்தை தான் இன்று நாமும் கொண்டாடி அகில உலக திருச்சபை மகிழ்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டு, நோட் பண்ணி வச்சுக்கிறேங்க சரியா? ஒரு வேட்டியால் மாற்றம் வருமா? வேட்டி இருக்கு இல்லையா? வெறும் வேட்டியால் மாற்றம் வருமா? வருமா? போய் யூடியூப்ல பாருங்கன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டு மகாத்மா காந்தியடிகள் வெளிநாடு எங்கும் சுற்றிவிட்டு, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா என்று சுற்றிவிட்டு கோட்டும் சூட்டும் போட்டுட்டு வந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டு மதுரையில் தான் முடிவெடுக்கிறார். யாரை பார்த்து? அங்கே விவசாயிகள் வெட்கப்படுவதையும் துன்புறுப்ப துன்புறுத்துவப்படுவதையும் கண்டு, இனிமேல் நான் இந்த அந்நிய உடையான கோட்டு சூட்டை போட மாட்டேன். வேட்டி, நாம் வேஷ்டி என்கிறோம், அது பிழை. வேட்டி தான் சரியான வார்த்தை. வேட்டி எதனால் என்றால், இந்தியர்கள் பிரிட்டிஷ்காரர்களால் வெட்கப்படுத்தப்பட்டார்கள், ஆடைகளை உரியப்பட்டு, ஆதலால் வேட்டியை உடுக்கிறார். துண்டு, அந்நியர்களால், பிரிட்டிஷ்காரர்களால் துன்புறுத்தப்பட்டதனால் துண்டை துணியாக நெஞ்சில் அணிகிறார். தான் சுட்டு கொல்லப்படும் வரை அதே வேட்டியிலையும் துண்டுலையும் தான் மகாத்மா காந்தி அவர்கள் இறந்தார். அவர் செய்த அந்த புரட்சி, வேட்டியில் ஒரு புரட்சி. அதே உடையில்தான் வட்ட மேசை மாநாடு ஒன்று அமெரிக்காவில் நடைபெற்றதாம். அதே ட்ரெஸ்ல தான் போனாராம். அப்போ சர்ச்சில் என்கின்ற ஒரு மேதாவி கேட்டாராம், அரையோட பக்ரி. காந்தியடிகளை பார்த்து எல்லோரும் சிரித்தார்களாம். என்னடா அரை உடை பக்ரி மாறி வந்திருக்கியே என்று. அவர் கூறினாராம், எனக்கு சேர்த்து தான் நீ தான் ஃபுல்லாக போட்டிருக்கிய ட்ரெஸ்ஸை என்று நக்கல் செய்தாராம். இரண்டாவது சர்ச்சில் கூறுவாராம், காந்தியடிகள் துப்பாக்கியோடு வந்திருந்தால் நான் பீராங்கியே எடுத்திருப்பேன், ஆனால் ஈர அங்கியுடன் வந்ததால் நான் என்ன செய்வது என்று காந்தியடிகளை பார்த்து கூறினாராம். ஆம் அன்பின் சொந்தங்களை, நம்மிலும் மாற்றம் இல்லையேல் ஏற்றம் இருக்காது, மாற்றம் இல்லையேல் முன்னேற்றம் இருக்காது என்று புனித பவுலடிகளார் சவுலாக இருந்த அவர் பவுலாக மாறுகிறார். கிறிஸ்தவர்களை துன்புறுத்த போன அவர் இயேசுவை கண்டதால் மனம் மாறுகிறார். பதிமூன்று திருமடல்களை இந்த விவிலியத்தில் எழுதியிருக்கிறார். இன்று உலகெங்கும் கிறிஸ்தவம் அறியப்படுகிறது என்றால் மாற்றம் ஒருவரில் தொடங்கியது. அந்த ஒருவரில் தொடங்கி அந்த மனமாற்றம் இன்று கிறிஸ்தவத்தையை புரட்டி போட்டிருக்கிறது என்றால் ஒருவரின் மனமாற்றம். ஆம் அன்பின் சொந்தங்களை, என்று இந்த மாற்றம் எப்பொழுது அவர் மாறுவார், இந்த ஊரு மாறும், இந்த உலகம் மாறும் என்று காத்திருப்பதை விட முதலில் மாற்றம் என்னில் தொடங்க வேண்டும். மாற்றத்தை நோக்கி பயணிப்பவர்களாக தொடர்ந்து பயணிப்போம். ஆமென்.